அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இன்ஸ்டால் பண்ணாக்கா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா கல்லடிகுப்பம் வில்லேஜில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ஆர்மி, அவர் இப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. பக்கத்தில் ஓட போயிட்டுருக்கு. அதில் தான் நம்ம B L D C motor போட்டு மூணு பேனல் போட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பைஃபேஷியல் பேனல் நல்ல பர்ஃபார்மன்ஸுங்க. இதில் ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழை அன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணுற அன்றைக்கி அவ்வளோ அவுட்புட் நமக்கு நல்லா கிடைக்குது. இன்னும் வெயில் இருக்கும், இன்னும் எவ்வளோ கிடைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இதே போல் குறைஞ்ச செலவில் வேணும்னாக்கா எனக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே போல் அமைச்சு தரோம். பர்ஃபார்மன்ஸை பாருங்கள். தண்ணி வர பர்ஃபார்மன்ஸ். Thank you.
Video தான் ஃபோர்ஸாக வரத்தை எடுக்க முடியல.
போதுங்க இந்த போஸு.
இது காலைல ரெண்டு பேனல் வச்சு ஓட்டணுமோ ஃபோர்ஸுக்கு. வாட்டு வாட்டு ஐநூற்றி அறுபது வாட்டு.
ஐநூற்றி அறுபது தான் வருது ஒரு பேனல் தான் வருது.
ஆர்பிஎம் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆர்பிஎம் தான் வருது. நூற்றி எட்டு வோல்ட்டு, அஞ்சு ஆம்ஸ் தான் எடுக்குது
ம் ஏழு எட்டுலாம் போச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த கரண்ட்டு. அதான் சொல்கிறேன்.
கை கால்.
ம் எனக்கு வெயிலே இல்லை, சுத்தமாக வேகமாக இருக்குது. லைட்டாக தூறல் போட்டுன்னு சுத்தமாக வெயில் இல்லை. மணி வந்து பன்னெண்டு நாற்பத்தி ஏழு. தண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆறு அடியில் இருபத்தஞ்சி அடி ஆழம். மோட்டர் சவுண்டு கேட்குது தெரியும் பாருங்க. மழை பெய்யுது.
போயிடலாம்.
மூணு ஆம்ஸு, முந்நூற்றி இருபது வாட்ஸ், ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம், நூற்றி அஞ்சு வோல்டேஜ். மழை பாருங்க, சரியான மழை.
தெரியும் உங்களுக்கு மழை எந்த அளவுக்கு.
நூற்றி அஞ்சு வோல்ட்டுக்கு அடிக்குது இப்போ. ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு ஆம்ஸு, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வாட்டு தாங்க போயிட்டுருக்கு. ஆர்பிஎம் வந்து ஆயிரத்தி ஐநூறு வாட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் போயிட்டுருக்கு. எவ்வளோ மழை பாருங்க, ஒரு ஓடையில் பாருங்கள், அந்த ஓடையிலேருந்து தான் இறச்சிட்டு இருக்கோம். எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க. காணல்லேருந்து வழியிற தண்ணி இவ்வளோ மழையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியல எங்களாலே. எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்க. சூப்பராக ஒர்க் ஆகுது பாருங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றுது, எவ்வளோ மழை, எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்க.
ஜூம் பண்ணி மழை நல்லா தெரியுது.
ஆ.